இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் விவசாயத்தில் IOT தொழில்நுட்பம் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கணினி அறிவியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் பி. பிரேமா அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்தியாவில் வேளாண்மை பல சவால்களை சந்தித்து வருகிறது. அதில் முதன்மையானது பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப வேளாண் உற்பத்தி குறைந்து கொண்டே வருகிறது. விவசாய நிலங்களும் குறுகி கொண்டே வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் தொழிலாளர்கள் பற்றாக்குறை. இதை நிவர்த்தி செய்வதற்காக இப்போது IOT தொழில்நுட்பம் மூலம் விவசாயத்தில் IOT தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் அதிக உற்பத்தியை ஈட்டலாம். IoTனா என்ன அப்படின்னா பொருட்களின் இணையம். விவசாயத்தில் என்னென்ன கருவிகள் பயன்படுத்துகிறோமோ அனைத்து கருவிகளையும் இன்டர்நெட் மூலமாக கனெக்ட் பண்ணலாம். கனெக்ட் பண்ணுறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்கே இருந்தாலும் விவசாயிகள் எந்த இடத்தில் இருந்தாலும் அங்கிருந்தே அவங்களோட விவசாய நிலங்களை மானிட்டர் பண்ணலாம். நிறைய அப்ளிகேஷனில் விவசாயத்தில் IoT technology use பண்ணலாம். அதில் முதல் டாபிக் வந்து மண் மேலாண்மை. இப்போ நிலத்தில் ஒரு விவசாயத்தை நம்ம பயிரிடுறதுக்கு முன்னால் அந்த மண்ணோட ஈரப்பதம் என்னன்னு பார்க்கணும். அதில் உள்ள NPK level என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் என்ன பயிரை பயிரிடலாம் அப்படிங்கிறத நம்மளால் தீர்மானிக்க முடியும். இப்போ IoT தொழில்நுட்பத்தில் என்னன்னா சாயிலோட மாய்ச்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு சாயில் மாய்ச்சர் சென்சார் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று NPK level அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்கு NPK சென்சாரும் மார்க்கெட்டில் அவைலபிலிட்டியாக இருக்குது. இப்போ இந்த வாட்டர் ஃப்ளோ சென்சாரில் நீரோட அளவு எவ்வளோ தூரம் பயிரில் நம்ம நீர் பாய்ச்சணும் அப்படிங்கிற அளவிற்கு வாட்டர் ஃப்ளோ சென்சார் அவைலபிளாக இருக்குது. அடுத்த கருவிகள் என்ன யூஸ் பண்ணலாம், சொலினாய்டு வால்வு அப்படின்னு ஒரு கருவி இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணலாம், வாட்டரோட ஃப்ளோவை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பொருட்களை நம்ம யூஸ் பண்ணுறதுனால, விவசாயத்தில் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட தேவையான நேரத்தில் குறைந்த தண்ணீரில் அதிக மகசூலை ஏற்படுத்தலாம். இதை எல்லாத்தையும் என்ன சொல்கிறோம்னா தானியங்கி பாசன அமைப்புகள். விவசாயிகள் வந்து என்னன்னா இரவு நேரத்தில் மோட்டரை போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க போய் தூங்கிடுவாங்க. அப்போது என்னன்னா மோட்டரில் அதுலேருந்து தண்ணி அது வாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அவங்க தேவையான நேரத்தில் ஆஃப் பண்ணாமல் தேவைக்கு அதிகமான தண்ணீர் நிலத்தில் பாய்ச்சிடுறாங்க. அப்படி பாய்க்கிறதுனால மகசூலும் குறையலாம், வாட்டரோட யூசேஜும் நிறைய வேஸ்ட் ஆகுது. ஸோ இதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், IoT தொழில்நுட்பம் மூலம், IoT தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் தேவையான தண்ணீரை பயன்படுத்தி விவசாயத்தில் உற்பத்தியை பெருக்க முடியும். இதை தான் என்ன சொல்றோம்னா ஸ்மார்ட் பாசனம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த டாபிக் அக்ரிகல்ச்சரில் நம்ம IoT எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பயிர் கண்காணிப்பு. இப்போ IoT சென்சாரில் உள்ள ட்ரோனை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம்னா ரிமோட்ல இருந்தே நம்மளால் பயிரை மேம்படுத்தலாம், பயிரை மானிட்டர் பண்ணலாம். இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ மெயின் அப்ளிகேஷனில் வந்து வீட் டிடெக்ஷன், களைகளை நம்ம கண்டறிதல். இப்போ நிறைய விவசாயிகளுக்கு எது பயிர் எது களை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ அதில் வந்து நம்ம ட்ரோன் மூலமாக இமேஜ் ப்ராசஸிங் அப்படிங்கிற டெக்னாலஜியை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம்னா கிராப் எது, களை எது, பயிர் எது அப்படிங்கிறத இமேஜஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணலாம். ஸ்டோர் பண்ண பிறகு இமேஜ் ப்ராசஸிங் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ கிராப்பில் ஒரு டிராக்டரில் IoT based கேமராவை நம்ம மூவ் பண்ணிகிட்டே போகையில் அது என்ன பண்ணணும்னா ஒரு இமேஜை கேப்சர் பண்ணும். கேப்சர் பண்ணுறதுல ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக உள்ள இமேஜை இப்போ உள்ள இமேஜோட கம்பேர் பண்ணி கிராப் எது வீடு எதுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணும். இப்போ வீடு இருந்தது அப்படின்னா என்ன பண்ணோம்னா எவ்வளோ வீடு இருக்குது, எவ்வளோ ஏரியாவில் வீடு அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் பிளேஸில் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலியமாக வீடு உரத்தை செலவு பண்ணுறது, உரத்தை அப்ளை பண்ணுறதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று வந்து என்னென்னா டிசீஸ் ஐடென்டிஃபிகேஷன், நோய் கண்டறிதல். இப்போ நோய் கண்டறிதலில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா விவசாயிகளுக்கு என்ன பயிரில் என்ன நோய் இருக்குங்கிறது அவங்களால சரியாக தெரியலைன்னா இதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பயிரை எடுத்துகிட்டு போய் விவசாய சயின்டிஸ்ட்டை கொண்டு போய் காமிச்சு இது என்ன நோய் அப்படிங்கிறத கேட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபீல்டில் வந்து அதை அப்ளை பண்ணுறதுக்குள்ளே டிசீஸ் வந்து நோய் வந்து எல்லாத்துலேயும் பரவிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போ உள்ள டெக்னாலஜி வந்து என்ன பண்ணால் IoT use பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பயிரில் என்னென்ன நோய்கள் இருக்குது அப்படிங்கிறத முன்னாலேயே நம்ம கண்டறிஞ்சு அந்த தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப நோயெல்லாம் மாறும், அது எல்லாத்தையுமே நம்ம கலெக்ட் பண்ணி ஒரு டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால விவசாயிகளுக்கு எந்த நேரத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயிகள் இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இப்போ இதுக்குன்னே தனியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா மொபைல் அப்ளிகேஷன்லாம் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொபைல் அப்ளிகேஷனை வந்து ஃபார்மர்ஸ் அவங்களோட மொபைலில் தரவிறக்கம் செய்து வச்சிட்டாங்க அப்படின்னா விவசாயிகள் நிலத்துக்கு போன பிறகு ஒரு டிசீஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா இமேஜ் மொபைல் மூலமாக அந்த இமேஜை கேப்சர் பண்ணி அந்த அப்ளிகேஷனில் அவங்க பதிவேற்றம் செய்வதன் மூலமாக உடனடியாக அது என்ன டிசீஸ் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதுக்குரிய ரெமிடி என்ன கெமிக்கல் அப்ளை பண்ணணும், எவ்வளோ டோசேஜ் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே அவங்களோட மொபைல்லே வந்துடும். இது இப்போ உள்ள IoT technology. இன்னொன்று வந்து என்னென்னா அதே மாதிரி இன்செக்ட் பூச்சி, என்னென்ன பூச்சிகள் அப்படிங்கிறதையும் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதை இன்ஸ்டால் பண்ணி அவங்க என்ன பண்ணால் என்ன நோய் என்ன பூச்சிகள் அப்படிங்கிறதையும் ஐடென்டிஃபை பண்ணி உடனடியாக தீர்வுகளை பெற முடியும். அடுத்தது என்னன்னா அடுத்த வந்து இயந்திரங்கள். இப்போ லேபர் நம்மளுக்கு பற்றாக்குறையாக இருக்குது. அதை ரிவர்த்தி பண்ணுறதுக்கு இப்போ எல்லாமே நம்ம என்ன யூஸ் பண்ணுறோன்னா மெஷினரிஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போ அந்த மெஷினரிஸையுமே என்ன பண்ணலாம்னா IOT டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபீல்ட் லெவலில் ஆட்டோமேட்டிக்காக அங்கே மூவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ லொக்கேஷன் மூவ் ஆகணும், எப்போ டேர்ன் ஆகணும், எல்லாமே நம்ம IoT based control பண்ணுறதுனால நார்மல் நேரத்தை விட குறைந்த நேரத்தில் அதிகமாக நம்ம இயந்திரங்களை பயன்படுத்தி அதிக மகசூலை பெற முடியும். ஸோ அடுத்து வந்துன்னா இந்த ஏஐ டெக்னாலஜி. இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி மூலம் டிசீஸ், நோய்கள், இயந்திரங்கள் அனைத்தையுமே நம்மளால் பயன்படுத்த முடியும். இதனோட முடிவுகள் என்ன அப்படின்னா, இந்த IoT தொழில்நுட்பத்தை நம்ம விவசாயத்தில் பயன்படுத்துவதன் மூலம் உற்பத்தி திறனை அதிகரித்து வளங்களை சிறப்பாக பயன்படுத்தி நன்மைகள் பெற முடியும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி. பிரேமா அவர்களை 0638061857 7 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.